நம்மை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான காரியங்களை தெரிந்து கொள்ளவும் வரலாறு நமக்கு அதிகமாக உதவும். ஓகே, ஆகவே எவ்வளவு தெரிந்திருக்க முடியுமோ நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் செருப்பு போடாம தான் பள்ளிக்கூடத்திற்கு சென்றேன், வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகவில்லை, அப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ வருமானம் கிடையாது, இதெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டும். ஏன் சொல்லி கொடுப்பதில்லை தெரியுமா? ஏன்? நம்மளை பற்றி நம்ம பிள்ளைங்க தாழ்வா நினச்சிடக்கூடாது, நான் யாரு என்று காலரை தூக்கி விட்டு. ஒன்று, நாம் தாழ்விலிருந்து வந்தவர்கள் தான். அதுதான் கர்த்தருடைய பிள்ளையின் சாட்சியாக இருக்க வேண்டும். நிறைய பேர் கேட்குறாங்க, இத்தனை வருஷமா கர்த்தருக்காக வாழ்கிறேன், ஆனால் விருத்தி இல்லையே என்கிறார்கள். ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. யார் சொன்னது விருத்தி இல்லை என்று? நீ இருந்த மாதிரியா இருக்கிறாய்? அப்போது உனக்கு வருமானம் எவ்வளவு இருந்தது? இன்றைக்கு எத்தனை மடங்கு, எத்தனை நூறு மடங்குகள் அதிகமாக நீ செலவு செய்யும்படி கர்த்தர் உனக்கு செய்திருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் நான் தாழ்ந்து கொண்டே போகிறேன் என்று எண்ணவே கூடாது. என்ன பிரச்சனை என்றால், வேகமாக வளர்ந்து வருகிற பொருளாதாரத்திலே நம்முடைய தேவைகளையும் உயர்த்தி கொண்டே போகிறோம். அதாவது மேலே வாட்டர் டேங்க் இருக்கிறது, ஓவர் ஹெட் டேங்க் இருக்கிறது, கீழே இருந்து பம்ப் பண்ணி தண்ணியை மேலே அனுப்புகிறோம். அங்கிருந்து எல்லா ரூமுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். மோட்டரையும் போட்டு விட்டு எல்லா டேப்பையும் திறந்து வைத்திருந்தோம் என்றால் வாட்டர் டேங்கில் ஏதாவது தங்குமா? எல்லாம் போய்கொண்டே தான் இருக்கும். பிறகு காற்று தான் வரும். அது போல ஸ்டோரேஜ், ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியமானது. உன்னுடைய களஞ்சியங்களில் சகல விதமான பொருட்களும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஸ்டோரேஜ் பண்ணி பயன்படுத்த பழக வேண்டும். நாம் என் சாட்சியே சொல்லுகிறேனே, அரை கிலோ ஒரு கிலோ அரிசி வாங்கி கொண்டிருந்தோம். அப்போ என் நண்பர் ஒருவர், அவர் ஒரு போதகர், ஊழியக்காரர். அவர் சொன்னார், தம்பி இந்த வேலையெல்லாம் விடுங்க, நான் அரேஞ்ச் பண்றேன். லாரியில ஒரு மூட்டை அரிசி வந்து இறங்கும் உங்களுக்கு. நானே நடுங்கி போயிட்டேன்னா, எங்க வீட்டுக்கு லாரியில ஒரு மூட்டை அரிசி வந்து இறங்குறதா என்று. என்றைக்கு அந்த பழக்கத்தை ஆரம்பித்தோமோ அன்று முதல் எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி வழிந்தன. இல்லை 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 என்கிற ஒரு மென்டல் கண்டிஷன், அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும்.
Count your blessings, name them one by one, and it will surprise you what the Lord has done என்று பக்திமான் பாடல் எழுதியிருக்கிறார். எண்ணிப்பார், கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணிப்பார். அப்படி என்றால் அவர் எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார் என்பதை நீ ஆச்சரியத்தோடு பார்ப்பாய். ஆகவே சரித்திரம் பின்னோக்கி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படி இருந்த என்னை ஆண்டவரே இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறீரே, நன்றி. என்னை கொண்டு வந்தீர் என்றால் கண்டிப்பாக என் பிள்ளைகளையும் கைவிட மாட்டீர். உங்களை எதற்காக ஆண்டவர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார்? கொண்டு வந்து ஹாட் பொட்டேட்டோ என்று சொல்லுவார்கள். ஐயோ சுடுகிறது என்று நடுவழியில போட்டு விடுவதற்காகவோ போட்டுவிட்டு சாரி இவ்வளவு தான் என்னால் முடிஞ்சதுப்பா என்று சொல்லுவாரா ஆண்டவர்? மனுஷன் சொல்லுவான். அவர் ஒருபோதும் அப்படி சொல்வதில்லை. சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆகவே பின்னால் பார்த்து கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லுகிற மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.